சரும பிரச்சனை, இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? பெரும்பாலும் இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் நம்ம ஸ்கின் ஃபோல்டிங்ஸில் வந்து அதிகமாக ஏற்படுதுன்னு சொல்லலாம். தொடை இடுக்கு பகுதியில், அக்குள் பகுதியில் ஏற்படுது, இடுப்பை சுற்றி உட்காரக்கூடிய பிட்ட பகுதிகள்லாம் இருக்குது. ஸோ நார்மலாக பார்த்தோம்னா அரிப்பு வந்து தாங்க முடியாமல் இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தாங்க முடியாத அரிப்பு நம்ம உடலில் ஏற்பட்டு பூஞ்சை தொற்று அதிகமாகி உடல் முழுவதும் இது பரவுற மாதிரி இருக்கும். ஸோ நார்மலாக பார்த்தோம்னா ஒரு பூஞ்சை தொற்று நம்ம உடலில் இருக்குன்னா எக்ஸ்டர்னலாக ஒருத்தர்கிட்டேருந்து கண்டிப்பாக இன்னொருத்தருக்கு ஸ்ப்ரெட் ஆகலாம். ஸோ ஹாஸ்டலில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை நம்ம வீட்டில் ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கின் ப்ராப்ளம் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்குது, டீனியான்னு சொல்லுவோம், இருந்ததுன்னா அடுத்தடுத்த நபர்களுக்கு இது ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. இதை எப்படி நம்ம சரி செய்யலாம்? ஏன்னா இந்த பிரச்சனை பார்த்தோம்னா நார்மலாக நம்ம உடலில் ஒரு இடத்துல ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் ஆகிட்டு அப்படியே உடல் முழுவதும் ஸ்ப்ரெட் ஆகிட்டு நெருப்பு மேலே பட்ட மாதிரி ஒரு பிரச்சனை வந்து உருவாக்குது. ஸோ நிறைய பேர், ஏன்னா நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட்க்கு வரவங்க ஃபேமிலியில் இன்னொரு மெம்பருக்கு இருக்குது, இன்னொரு மெம்பருக்கு இருக்குன்னு ஒரு மூணு பேர் ஒரே ஃபேமிலியிலேருந்து வருவாங்க. ஸோ இது ஒருத்தர்கிட்ட இருந்து கண்டிப்பாக ஸ்ப்ரெட் ஆகும். ஆனால் இது வந்ததுன்னா அதனுடைய வேதனை தாங்க முடியாத மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க.